இப்போ இருக்கிற காலகட்டத்தில் 10 வயசுலேருந்து வயசானவங்க வரைக்கும் வயசு வித்தியாசமே இல்லாமல் இருக்கிற ஒரே பழக்கம் இந்த புகைப்பழக்கம் தான். குளோபல் அடல்ட் டொபாக்கோன்ற சர்வேல இந்தியாவில் கிட்டத்தட்ட 267 மில்லியன் பேர் புகையில யூஸ் பண்ணுறதா சொல்கிறாங்க. அதில் கிட்டத்தட்ட 1.35 மில்லியன் மக்கள் இதனால் செத்து போயிட்டு இருக்காங்க. 2 மில்லியன் மக்கள் கேன்சர்னால பாதிக்கப்பட்டுட்டும் இருக்காங்க. இன்னும் புகையிலையில இருக்க நிக்கோட்டின்ற போதைப் பொருள் தான் நம்ம போதைக்கு அடிமையாக வைக்கிது. இந்த நிக்கோட்டின் டொபாக்கோன்ற இலையிலிருந்து வருது. இந்த புகைப்பிடிக்கிறத பல வகைகளில் யூஸ் பண்ணுறாங்க. இலையில புகையில தூளை வச்சு சுருட்டி பீடி மாதிரி ஆக்கி யூஸ் பண்றாங்க. பேப்பர்ல மாஸ்டரேஷன் மாதிரி போட்டு சிகரெட்டாவும் பயன்படுத்துறாங்க. வட மாநிலங்கள்ல இந்த நிக்கோட்டினை ஒரு குடுவையில போட்டு கொதிக்க வச்சு அதுல இருந்து வர புகையை யூஸ் பண்றாங்க. இதைத்தான் குட்கான்னு சொல்றாங்க. இந்த புகையை பல பேர் சுவாசிக்கும் போது அவங்கள ஒருத்தருக்கு டிபி இருந்தா கூட அது அந்த கூட்டம் முழுவதும் பரவ வாய்ப்பு இருக்கு. புகையிலை ஒவ்வொரு உறுப்புகளையும் பாதிக்குது. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு உறுப்புகளையும் ஒவ்வொரு விதமான கேன்சரும் வருது. இந்த வீடியோ மக்கள் விழிப்புணர்வா இருக்கிறதுக்காகவும் ஸ்மோக்கிங் அவேர்னஸ் பத்தின தான் ஒரு வீடியோ. ஸோ புகைப்பிடிக்கிறதுனால நம்ம உடல் உறுப்பு எப்படி பாதிக்கப்படுது பார்க்கலாம். புகைப்பிடிக்கிறதுனால நம்ம கண்கள் பாதிக்கப்படுது. கண்கள் மேகமூட்டமாக மாறும். உங்க பார்வையை பலவீனப்படுத்தும். சில நேரத்தில் உங்க கண் பார்வையை முழுசாவே இழக்க நேரிடும். இந்த புகைப்பழக்கத்தினால கண்கள்ல இருக்கிற பிளைண்ட் ஸ்பாட், அதாவது இருட்டு புள்ளி அதிகமாகுது. விழித்திரையில ரத்த ஓட்டம் குறைஞ்சு கண் நரம்பு பாதிக்கப்படுது. பார்வை திறன் சுத்தமாக குறையுது. முக்கியமான கலர்ஸை கூட கண்டுபிடிக்க முடியாது. ஸோ புகைப்பிடிக்கிறது மூலமா கண் புரை, சீக்கிரமா கண்ணு மங்கி போறது, கிளௌகோமா, நீரிழிவு, இந்த மாதிரி ஏகப்பட்ட கண் ப்ராப்ளம்ஸ் வருது. செகண்ட் ஒன் நுரையீரல். புகைப்பிடிச்ச நுரையீரல் பாதிக்கப்படும் எல்லோருக்குமே தெரியும். ஆனா நுரையீரல் புற்றுநோய் கண்டிப்பா வரும். புகைப்பிடிக்கிறதுனால இருதய தசைகள் சோர்வடைஞ்சு எல்லா உறுப்புகளுக்கும் போற ரத்தம் தடைபட்டு போகுது. இதனால பசிக்கவே பசிக்காது, வெயிட் லாஸும் ரொம்ப ஆவாங்க. இந்த புகைப்பழக்கத்தினால குடலோட கீழ்ப்பகுதியில புண்ணு ஏற்படுது. கால்கள்ல இருக்கிற பிளட் வெயின்ஸ் ரொம்ப சுருங்கி ரத்த ஓட்டம் குறையுது. ஸோ இதே லேடிஸா இருந்தாங்கன்னா கர்ப்ப காலத்துல புகைப்பிடிக்கிறதுனால கருவில் இருக்க குழந்தை உடனடியாக பாதிப்படையுது. அதோட மூளை வளர்ச்சியும் ரொம்ப கம்மியாகுது. இவங்களுக்கெல்லாம் ஆஸ்துமா, சளி, நுரையீரல் தொற்று, நிமோனியா, கேன்சர் இந்த மாதிரி நோய்கள் வர காத்துக்கிட்டு இருக்கு. மூணாவது மூளை. புகை பிடிக்கிறதுனால நம்ம மூளைக்கு போற பிளட் வெயின்ஸ் ரொம்ப பாதிக்கப்படுது. இதனால பக்கவாதம் ஏற்படுது. அது மட்டும் இல்லாம உங்க ஞாபக சக்தியை குறைக்குது. இவங்களுக்கெல்லாம் பக்கவாதம், புற்றுநோய், டிமென்சியா, மூளை ரொம்ப டேமேஜ் ஆகுறது, இந்த மாதிரி பாதிப்புகள் ஏற்படுது. அடுத்து வாய் வழி ஆரோக்கியம். புகைப்பிடிக்கிறதுனால வாய் ஆரோக்கியத்தை பாதிக்குது. ஈர் பிரச்சனைகள், பற்கள் சிதைவடைகிறது, பல் சொத்தை, வாய் துர்நாற்றம், வாய் எப்பவுமே ட்ரையா இருக்கிறது, மவுத் கேன்சர் வரும். அடுத்து தோல். சிகரெட்ல இருக்கிற நிக்கோட்டின் தோலை தான் உறிஞ்சுது. இது நம்ம ஸ்கின்னை ரொம்ப டேமேஜ் பண்ணுது. இவங்களுக்கெல்லாம் முகத்துல சுருக்கங்கள், ரொம்ப டல்லா இருக்கிறது, தோல் புற்றுநோய், ஏதாவது ஒரு புண்ணு வந்தா கூட சீக்கிரமா ஆறாது, முகப்பரு, எக்ஸிமா இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. அடுத்து இருதயம். புகைப்பிடிக்கிறதுனால நம்ம ஹார்ட்டுக்கு தான் மொதல் ஆபத்து வருது. இதுல ஏகப்பட்ட ரசாயனங்கள் இருக்கிறதுனால ரத்த நாளங்களை சேதப்படுத்துது. இதனால பிளட் பிரஷர் அதிகமாகுது. இது இதயத்தை கஷ்டப்படுத்தி உயிருக்கையும் ஆபத்து விளைவிக்குது. ஸோ இவங்களுக்கெல்லாம் பிளட் பிரஷர், ஹார்ட் அட்டாக், பக்கவாதம் இதெல்லாம் ஆந்து வேலை இருக்கு. நெக்ஸ்ட் செரிமானம். நம்ம உணவை ஜீரணிக்க நம்ம வயிற்றுல சில அமிலங்கள் சுரக்குது. அந்த அமிலங்களை சுரக்க விடாம தடுத்துரும். ஸோ இந்த அமிலங்கள் உணவு குழாய் வழியா அப்படியே பின்னோக்கி போய் நெஞ்செரிச்சலை ஏற்படுத்துது. இவங்களுக்கெல்லாம் வயிற்று புண், அஜீரணம், மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு, உணவு குழாய் புற்றுநோய் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வருது. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாருக்காவது புகைப்பிடிக்கிற பழக்கம் இருந்தால் இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது ஒரு Awareness video தான். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். பாய்.